தயவு செய்து எனக்கு செல்ல பார்க்க முடியல. ஏன்னா நான் யூடியூப்லயும் செல்லுலயும் அப்படி இருப்பேன் பாத்துருங்க. எனக்கு ஃபுல்லா அதான் எனக்கு வேலை இருப்பேன். எனக்கு இப்ப செல்லையும் பார்க்க முடியல, யூடியூப்பும் பார்க்க முடியல. அவ்வளோ இந்த இந்த அரைகுறைக்கு பிறந்தது அவ்வளோ வந்து பேச ஆரம்பிக்கப்போம். என்னத்தை தான் பேசுன்னு தெரியல. எனக்கு கிறுக்கு பிடிக்கும். எனக்கு மண்டை ஒரு மாதிரியா வருது ஆனந்த். எனக்கு ஆனந்தே முடியல ஆனந்த். எனக்கு பைத்தியார பயிட்ட கிடந்து நான் என்னத்த செய்ய போறேன்னு தெரியல. செல்ல எல்லாம் பைத்தியாரனா வருது. சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டுறது அது என்ன விஷயம், இவனு பேசுற என்ன விஷயம்னு பாரு. ஆனா பைத்தியார பயிலுள்ளா, பைத்தியார பயிலுள்ளா. ஏழை வர வர நீங்க மிருகமாயிட்டு இருக்கீங்க, மனுஷனாயி பேசுங்களேன். அவ்வளவு நானும் வாயை பொத்தி தான் இருக்கேன். ஆனா எல்லாரும் என்ன பேச வைக்காங்க. இப்பதான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு மரமண்டையன் பேசியிருக்கான். மரமண்டையன், நான் நாயிட்ட இருந்தா எல்லாருமே கத்தங்க. நாயிட்ட இருந்து கத்தா நாயிட்ட அப்ப நக்கி தானே சாப்பிடுறா செத்த பையல. நீ பிறந்தது வந்து அம்மா படத்துல பிறந்தா நீ. நாயிட்ட தான் எல்லாம் கத்தான, நாயிட்ட தான் படிப்பு கத்திருக்கான், நாயிட்ட தான் சாப்பாடு எப்படி கத்திருக்கான், நாயிட்ட தான் பேச கத்திருக்கான், நாய் ஆயி போகும்ல அதான் கத்திருக்கான். அப்புறம் நாய் ஒண்ணு கடிக்கும், இந்த காலை தூக்கிட்டு அடிக்கும்ல அதே இவன் கத்திருக்கான். அட எரும மாட்டு பையன் ஏழை மிருகமாயிட்டு இருக்கே நீங்களா, மிருகமாயிட்டு மிருகமா செத்த பையன். நாய் வந்து மனிதனை கடிக்கி வாங்கு அதுக்குன்னு சொல்லி மனிதனுக்கு பாதுகாப்புக்குன்னு சொல்லி சில இது சொல்றாங்க. முட்டா பையன் மாதிரி பேசுறீங்களா? அந்த முட்டா பையன் பேசுறது அதுக்கு ஒரு இன்டர்வியூ ஒருத்தன் மயக்க வச்சு நீட்டுறான். அந்த மயக்க வந்து அவன் வாயுல நீட்டு, வாய் உள்ள விளங்காத பையன்.
யூடியூப் பிரபலமான ஜிபி முத்து அவர்கள் தெருநாய் பிரச்சனைக்காக தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வந்தாலும் கூட பல்வேறு விதமான எதிர்ப்புகளையும் அவர் சந்திச்சுட்டு வராரு. சமீபத்தில் கூட உங்கள் வீட்டு பிள்ளைகளை நாய் கடித்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா என்று தொடர்ந்து பேசி வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். இந்த வீடியோக்கு சிலர் ஆதரவு தெரிவித்தாலும் கூட பலரும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தான் தற்போது என்னை பத்தி தவறாக பேசுற உங்களுக்கு தான் இந்த வீடியோ அப்படின்னு ரொம்பவும் ஆவேசமாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் தற்போது இந்த வீடியோ காட்சிகள் தான் இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.